Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. Part 1 நேரில் பேசி மழையில் நனைஞ்சி ரொம்ப சூப்பராக ஒரு அப்டேட் வந்து நான் போட்டிருந்தேங்க. அது எனக்கும் சந்தோஷமாக இருந்தது, உங்களுக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டு நான் உங்கள் கார்டனை நேரில் வந்து பார்க்கணும், ரொம்ப பச்சை பசுமையாக செழிப்பாக இருக்குன்னு ஏகப்பட்ட பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த மஞ்சள் ரகங்கள்லாம் நான் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து விலைக்கும் கேட்டிருந்தாங்க. ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுறேங்க. இப்போ இந்த பதிவில் மீதமுள்ள செடிகளோட பார்ட் 2வை வந்து நம்ம பார்க்கலாங்க. இது மஞ்சள் கலரில் பூக்கக்கூடிய தங்க அரளிப்பூ செடிங்க. இந்த தங்க அரளிப்பூ ரெண்டு செடி ரெண்டு ரெண்டு விதமாக கூப்பிடுறாங்க பூச்செடி. இதில் நிறையா புது புது தளிர் வருது பாருங்கள். இதை கட் பண்ணி 2 மாதம் ஆச்சுங்க, அதாவது ப்ரூன் பண்ணி இப்போ தான் இதில் புத்தம் புதிய தளிர்கள் வருது. இது ஒரு பெரிய செடிங்க, ரொம்ப பெரிய செடி. இதை பற்றி நான் ஒரு பதிவும் போட்டிருப்பேன். அப்பத்துலேருந்து இந்த செடி என் கூட தான் இருக்குது. இது வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்கும். இதுக்குன்னு எந்த கிளைமேட்டும் கிடையவே கிடையாதுங்க. இது ஒரு சூப்பரான பூச்செடின்னு சொல்லலாம். இதில் பல கலர்ஸ் இருந்தாலும் இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது கோல்டன் கலரில் ஒரு மாதிரி இருக்கிறதுனால அடர்த்தியாக நிறையா பூக்கும்போது நூலில் கோத்தா மாலை மாதிரி ரொம்பவே அருமையாக வருங்க. அதனால் இந்த கலரை நான் ரொம்ப விரும்பி வச்சுருக்கேன். இது உங்களுக்கே தெரியும், நான் இதை மரவள்ளிக்கிழங்குன்னு சொல்லுவேங்க. எங்கள் ஊரில் கட்டைக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு இந்த மாதிரிலாம் இதை வந்து சொல்கிறாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய 75 லிட்டர் தொட்டியில் இருக்குது. இதோட வளர்ச்சியை பார்த்தா உங்களுக்கே ஒரு மாதிரி பிரமிப்பாக இருக்கும். அந்த மாதிரி இது வந்து வளர்ந்துருக்கு. ஆனால் கிழங்கு வச்சுருக்கான்னு கண்டிப்பாக எனக்கு தெரியாதுங்க. இந்த கிழங்குகள் விஷயத்தில் நான் நிறைய ஏமாந்து போயிருக்கேன். இதில் வந்து ஓட்டை போட்டிருக்கு பாருங்கள். இது என்ன ஓட்டைன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நல்லா தான் வளர்ந்துட்டு இருந்தது. இதே மாதிரி ஓட்டை இந்த பக்கத்தில் ஒரு செடி இருக்குது பாருங்கள், அதுலேயும் போட்டிருக்கு. ஸோ இதில் உள்ளே போயிட்டு வைக்கிற கிழங்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்குமா என்ன ஏதுன்னு எனக்கு அனுபவமே இல்லைங்க. எங்கேயாவது ட்ராவல் பண்ணி போகும்போது யாருக்கிட்டையாவது நான் கேட்கலான்னு பார்க்குறேன். அப்படி ஏதாவது நடந்திருந்தா இந்நேரம் இது இறந்துருக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ஸோ இது நல்லா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சால் அவசியம் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது எப்படி ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியாக அப்படியே வளர்ந்துருக்கு பாருங்கள். ஒரு கிழங்கு கிடைச்சா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் கிழங்குகள் தான் வரமாட்டேங்குது நம்ம தோட்டத்தில்.
இது முல்லைப்பூ. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு முல்லைப்பூ காமிச்சேன். இது இன்னொரு முல்லைப்பூ செடிங்க. ஒரு சின்ன தொட்டியில் தான் இருக்குது. 12 × 12 இன்ச்சு சைஸ் தொட்டி. அது பக்கத்துலேயே வெள்ளை கத்திரிக்காய் ஒளிச்சு வச்சுருக்கோம், பூச்சிகள் வராமல் நல்லா வரத்துக்கு. இந்த செடி மல்லாட்ட மல்லி அப்படின்னு இன்ட்ரடக்ஷனில் நீங்கள் பார்த்தீங்க. இது ஒரு நர்சரியில் தான் நான் வாங்கினேன். ஆந்திராவிலேருந்து வருது அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப பெருசாக பூக்குதுங்க. இதை வந்து நான் மாற்றி வச்சு அதிக அளவில் அறுவடை எடுக்கணும்னு பார்க்குறேன். இதெல்லாம் பாருங்கள், இந்த நித்திய மல்லிலாம் கொடி மாதிரி நிறையா ஏறிட்டே இருக்குது. 3 நாளாக இங்கே தொடர்ந்து மழை, அதனால் இதெல்லாம் உடச்சி விட முடியல. அதுக்கு பின்னாடியே ரோஜா மல்லி, அதெல்லாம் எப்படி தளைஞ்சு வருது பாருங்கள். மாடித்தோட்டம் பொறுத்த வரைக்கும் நிறைய பூக்கள் அறுவடை எடுக்க இந்த பூச்செடிகள்லாம் ஒரு கட்டத்தில் அதிக வேர் விட்டுருச்சுன்னா நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது அப்படியே நின்றுடும். இதெல்லாம் என்னதுன்னு உங்களுக்கே தெரியுது. இந்த மாதிரி அடைஞ்சு போய் காடு மாதிரி கிடக்கிறது ராமநாம டிசம்பர், பிங்க் கலரில் பூக்கக்கூடிய டிசம்பர். எந்த தொட்டியில் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு எப்படி வளர்ந்து கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் க்ரோ பேக்கில் தான் இருக்குது. அதுக்கு பின்னாடியே சம்மங்கி பூ, இது வந்து இன்னும் 1 மந்தில் பூக்க போகுதுங்க. இது எல்லோ கலரில் பூக்கக்கூடிய டிசம்பர் தாங்க. இதை ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, இதோட விதை நான் சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதும். இது கனகாம்பரம், முள்ளு கனகாம்பரம். இதில் முட்கள் நிறையா இருக்கிறது உங்களால் பார்க்க முடியுது. இதோட விதையை வந்து நான் இங்கே போட்டேங்க. பார்த்தா மரத்தோட இலை மாதிரி இவ்வளோ இவ்வளோ பெருசாக வருது, இந்த விதை தானா இதுன்னு எனக்கே சந்தேகம் வர அளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறமா கீழே ஜஸ்ட் இறங்கி பார்த்தா இந்த முள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இருந்தது. ஸோ மழையில் இது இந்த மாதிரி தளைஞ்சிருக்கு போல இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ என்கிட்ட இருக்க ஒரே ஒரே செம்பருத்தி பூச்செடி தலைக்கீழே தொங்கி இது பூக்கும். இதை நான் ஃபார்மில் கொண்டு போய் என்ட்ரன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வைக்கலான்னு பார்க்குறேன். இது இதே மாதிரியே அழகாக தலைக்கீழாக அப்படியே எல்லா இடத்துலையும் பூத்துட்ருக்கும். அதனால் இவ்வளோ பூச்செடிகள் மத்தியில் தான் இந்த அவரைக்காய் செடியை வச்சுருக்கோம். இதில் பாருங்கள் எவ்வளோ அஸ்வினி பூச்சி. ஏங்க உங்களுக்கு கிளியர் பண்ண நேரம் இல்லையானா, இங்கே வந்து முந்தானியத்துலேருந்துங்க எப்படி சொல்கிறேன்னு தெரில, தீபாவளி ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சது பார்த்தீங்களா, அப்போ ஆரம்பிச்சதுங்க இந்த கதை. திங்கக்கிழமை சாயந்தரம் ஆரம்பித்த மழை போட்டு தாக்க நேற்று புதன்கிழமை வரைக்கும் பயங்கர மழை. இதில் ஒரு சம்மங்கி பூச்செடி தான் இருந்து மாவு பூச்சி தாக்குதலில் இறந்துருச்சு. ஆக்சுவலி இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது வைக்கணும். இது பல்லாவரம் சந்தையில் வாங்கின தக்காளி. அடியில் தட்டு வச்சதுனால அதிகமான தண்ணியில் அழுவிட்டுருக்கு. இது எல்லாமே ட்ராகன் ஃப்ரூட். செப்டம்பர் மந்த்லேருந்து இதுக்கு நான் தண்ணி ஊற்றுறத மறந்துட்டேங்க. காரணம், வாரத்துக்கு ஒரு தடவையாவது மழை பெஞ்சிரும். மாதம் ஒரு முறை மாட்டுச்சாணம் மட்டும் போடுறேன். இந்த ட்ராகன் ஃப்ரூட் கடையில் ஒன்றே 150 ரூபா. இது பாருங்கள், இது ஏதோ பூ வர மாதிரி தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏய் ஒழுங்காயிரு, வீடியோ எடுக்கிறோம்ல. ஆமாம் பாருங்கள், உங்களுக்கு காமிக்கும் போது தான் இது இவ்வளோ மக்கர் பண்ணுது. பூ தான் வருதுன்னு நினைக்கிறேன். அதுலேயே எறும்பு வந்து சாப்பிட்டுட்ருக்கு. கட் பண்ணிட்டு எடுக்கிறாருங்க. ஸோ தெரியுதுன்னு நினைக்கிறேன். பூ தான் இந்த மாதிரி வரும். புதிய கிளை வேறு மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இது கடையில் வாங்கி நான் இது வரைக்கும் சாப்பிடல. இதோட டேஸ்ட்டும் எனக்கு தெரியல. இது பாருங்கள், இங்கெல்லாம் வந்து வளர்ந்து தொங்கி கிடக்கு இதில். ஸோ இது இனிமே தான் நம்ம வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட ருசி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்குன்னு ஃபார்மில் ஒரு செட்டப் வச்சு அங்கே நல்லா வெயில் அடிக்குங்க. இதுக்கு அந்த ஃபார்மோட இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மழைக்காலம் நவம்பர் டிசம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மட்டும்தான் அந்த சிதம்பரத்தில் எங்கள் சொந்த ஊரில் மழை பெய்யும். அதுக்கப்புறம் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டை விற்கவே விற்கலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு இது காய்க்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இது போய் அடுத்த வீட்டிலலாம் கீழே தொங்கிட்டுருக்கு, இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஸோ அந்த பூ பூத்தா என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து சிகப்பு வெண்டைக்காய்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இது பின்னாடியும் அஸ்வினி பூச்சி. ஆக்சுவலி இனிமே தான் ஒரு வேப்ப எண்ணெயை தெளிக்க வேண்டியிருக்குங்க, கரைசல். இது ஒரு கத்திரிக்காய் செடி, உஜாலா கத்திரிக்காய். இதுலலாம் கேரட் விதையை வந்து மழை நல்லா பேஞ்சிட்ருக்கும் பார்த்தீங்களா, தொடர் மழை, அப்போ வந்து தூவி வச்சுருக்கோம். எங்கே முளைச்சா நிறையா கேரட் கிடைக்குமான்னு. அது பக்கத்துலேயே ஒரு மிளகா. ஸோ அங்கே இருக்க டிசம்பர்லேருந்து தான் நம்ம வந்தோம். மறுபடியும் நித்தியமல்லி இங்கே பாருங்கள், பூத்து முடிஞ்சிருக்கு. அப்படியே கூட இப்படி நம்ம உடச்சிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இன்னும் பாருங்கள் கிளியர் பண்ணலை, காரணம் இந்த மழை தான். இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு தான் அவசியம் நம்ம அடுத்த கட்டமாக ஊருக்கு போகணும். ஸோ வெண்டைக்காய் செடிகள் என் தோட்டத்தில் நிறையா பெருகி பின்னாடிலாம் ஒரே கொடுமையான பூச்சி வந்துட்டுருக்கு. புதுசாக தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இந்த பூச்சிகள் பார்த்தா தான் அருவருப்பாக பயமாக இருக்கும். இந்த கரும்பு அறுவடையை பற்றி ஒருத்தவங்க வீடியோ போட சொன்னாங்க. ஆக்சுவலி இதில் இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா, இதை உடச்சி உடச்சி விடணும் அப்படி. இதை பாருங்கள். அப்போ ஒரு லாஜிக்கை வந்து இந்த வீட்டில் குடியிருக்கவங்க கேட்டாங்க, அப்போ வயலெல்லாம் வளர்க்குறாங்களே விவசாயிங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு கரும்புக்கா உடச்சி விடுவாங்களா, என்னங்க இது லாஜிக்கு அப்படின்னு. ஆனால் தொட்டியில் வளர்க்கும் போது இது உடச்சி விட்டாதான் நல்லா வரும். இந்த கணம் இருக்குது பாருங்கள், இது வந்து இவ்வளோ பெருசாவது குறைஞ்சது இருக்கணும். இது பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்கணும். இந்த கோடு நடுவில் வரக்கூடாது. இவ்வளோ சைஸ் இருந்தால் தான் தரமான கரும்புன்னு அர்த்தம். ஆனால் இது இப்போ தான் கீழே வேர்லேருந்து மேலே போதா என்னன்னு தெரில. கரும்புலாம் ஒரு வருட பயிர் தான். இது போன செப்டம்பர் விநாயகர் சதுர்த்திக்கு வச்சது. இந்த செப்டம்பர் போய் ஒரு வருஷமே ஆச்சு. இந்த கரும்பு பாருங்கள், பல்லில் வச்சு கடிச்சு இழுப்போம் பார்த்தீங்களா, அந்த அகலம் இது வந்து இவ்வளோ பெருசுக்காவது இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு நிறைய போட்டாச்சு, மேல் உரம் என்னென்னவோ பண்ணியாச்சு. ஆனாலும் அது அவ்வளோதான் வந்திருக்கு. மிளகா என்கிட்ட எப்போதுமே இருக்க மிளகா, உஜாலா கத்திரிக்காய் எல்லாமே வந்து காய் நிறையா வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், இது கலர். இதை தான் நான் விழுக்க விட்டு விழுக்க விட்டு அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். ஏகப்பட்ட பூக்கள். ஸோ இந்த ரெண்டு கத்திரிக்காய் செடியுமே செமையாக வந்துட்டுருக்கு. இதுவும் திரும்பவும் மிளகா தான், நிறையா மிளகா இருக்குது அதில் 3. இந்த கரும்பு பக்கத்துலேயே பீர்க்கங்காய், நம்ம தினசரி மாடி தோட்டத்தில் வேலை செஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, இந்த பீர்க்கங்காலாம் பெருசாக அப்படியே மேலே ஏறுது, புடலங்காவோட சேர்ந்து ஏறிட்டுருக்கு பாருங்க. ஸோ பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், இதுலேயே இப்படி மஞ்சள் மஞ்சளாக புள்ளி இருக்குன்னு எனக்கு தெரில. இதெல்லாம் மகரந்த சேர்க்கை செய்ய முடியல, நிறையா வந்து மகரந்த சேர்க்கை செய்ய முடியல மழையில், அதனால அப்படியே அழுவி போச்சு. இனிமேல் ஏதாவது உஷாராக நம்ம பண்ணி ஆகணும். இதுவும் சொரக்காய் தான். சொரக்காய் வந்து விதைகள் தரமாக இருந்தால் தான் நம்மளுக்கு காய்களே கிடைக்கும். ஏதோ ஒரு சொரக்காய் விதையை வச்சுட்டு அதில் காய் வரல அப்படின்னா அது அந்த விதைகளில் தான் வந்து பிரச்சனைன்னு நம்ம சொல்லணும். ஸோ இதெல்லாம் நம்ம வச்ச நாற்றுகள் நல்லாவே வந்துட்டுருக்கு. இது ஒரு செவ்வந்தி பூச்செடி, பல்லாவரம் சந்தையில் வாங்கினது. என்ன கலர்னு நம்மளுக்கு வந்து தெரியல. ஸோ இதுவும் சுரக்காய் தான். இது பாருங்கள், நீட்டு சுரக்காய். ஆக்சுவலி இதுவும் மகரந்த சேர்க்கை செய்யாமல் தான் இந்த மாதிரி காஞ்சு போயிருக்கு. நிறையா பிஞ்சுகள் பெண் பூ வரும்போது நம்ம வந்து மகரந்த சேர்க்கை செஞ்சிடணுங்க. பக்கத்துலேயே ஒரு புடலங்காய் கொடி போகுது, அதுவாக நடந்துரும்னு நம்ம வெயிட் பண்ணால் கடைசியில் நம்மளுக்கு ஏமாற்றம் தான். 2-3 செரி தக்காளி அழுகி போச்சு, அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டாகணும். இதெல்லாம் நார்மல் தக்காளின்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், பல்லாவரம் சந்தையில் வந்து நாட்டு தக்காளிகள்னு கொடுத்தாங்க. பூ பூக்குதே ஒழிஞ்சு பிஞ்சே வரல. அதே மாதிரி இது பாருங்கள், லாஸ்ட்டில் நான் ஒன்று காமிச்சேன், கத்திரிக்காவே வந்து முள்ளு கத்திரிக்கான்னு நினைக்கிறேங்க அப்படின்னு. ஆனால் இது சுண்டக்காவான்னு எனக்கு தெரியலன்னு. இதில் நம்ம ஒரு நாற்றுகள் வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு இது பாருங்கள், ஒரு பூச்சி வித்தியாசமாக உட்காந்துட்ருக்கு பாருங்கள். ரெண்டு பூச்சி ஒன்றா ஒட்டிக்கிட்டு இருக்கு. ரீப்ரொடக்ஷன் பண்ணதா என்னன்னு தெரில. இதே மாதிரி பண்ணி பண்ணி தோட்டத்தை காலி பண்ணுறது தான் இதுங்களுக்கு வேலையே தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம விட்டுருவோம், அப்புறமா எடுத்து அழிக்கலாம். ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கலைன்னா தோட்டமே அழிஞ்சிருங்க. நான் தெளித்து ஆக்சுவலி 4 நாள் தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை ஊர்லேருந்து வந்ததுமே நான் ஃபுல்லாக தெளித்தேன். ஸோ இது ஒரு மாதிரி வரி கத்திரிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அது நம்ம கருவேப்பிள்ளை. என்ன கருவேப்பிள்ளை இப்படி இருக்குது? இவ்வளோ நேரம் எல்லா செடியும் பச்சை பச்சையாக இருந்தது. இப்போ பார்த்தா அந்த கருவேப்பிள்ளைலாம் நீங்கள் வளர்க்குறது சரியே இல்லையேங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வரலாம். அதுக்கு காரணம் அதிகப்படியான பனி, அதிகப்படியான மழை. இது கருவேப்பிள்ளைக்கு சுத்தமாக பிடிக்காது. நல்ல வெயில் வருது பார்த்தீங்களா மார்ச்சில், அப்போ தாங்க தழையும். அதே மாதிரி முதல் கோடை மழை. ஸோ வந்து இந்த கருவேப்பிள்ளை இப்படி தான் இருக்கும். நம்ம என்ன உரம் போட்டு என்ன செஞ்சாலும் இப்படி இருக்கும். இதுக்கு பின்னாடி ஒரு பூச்சிகள் வரும், அதை மட்டும் பார்த்து நம்ம நீக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா செடி வந்து காலி ஆகிடும். கருப்பு கருப்பாக இருக்குங்க அந்த பூச்சி. நான் ஓரளவுக்கு நீக்கியிருக்கேன்னு நினைக்கிறேன், அதனால உங்களுக்கு காமிக்க முடியல. அப்படியே பின்னாடி பார்த்தா புள்ளி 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 புள்ளியாக கருப்பு கருப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்போதுமே எடுத்துடணும். நான் எடுத்துருவேன். அதை எடுத்துட்டா கொஞ்சம் கொஞ்சம் இது அறுவடை கொடுத்துக்கிட்டே அப்படியே என்ன பண்ணும், மார்ச்சில் பிக்கப் ஆகிடுவார். இது ஒரு பிங்க் கலர் கத்திரிக்காவா, உஜாலா கத்திரிக்காய். இதுலேயும் இந்த பூக்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பல்லாவரம் சந்தையில் வாங்கின தக்காளி தான். எப்போதுமே பல்லாவரம் சந்தை சக்ஸஸ் தான். ஆனால் தக்காளிக்கு மட்டும் என்ன கதைன்னு ஒன்றும் புரியல. இதில் எப்படி கொத்து கொத்தாக காய்க்குது பாருங்கள். மித்திலின்னு ஒரு புயல் ஃபார்ம் ஆகிருக்காங்க. இங்கே பாருங்கள் வண்டு. ஸோ இதெல்லாம் நான் நசுக்கிறதெல்லாம் கிடையாது, வேப்ப எண்ணெய் தான். வேப்பெண்ணெயிலே இது எல்லாமே சூப்பராகிடும். அந்த மித்திலி புயல் மால்தீவ்ஸில் எங்கேயோ நாளைக்கு ஃபார்ம் ஆக போகுதான். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்து புயலாக. ஸோ ஒரு 3 நாள் கழித்து திரும்பவும் வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னு நினைக்கிறேன். ராமர் பான மல்லிகை பூ எப்படி தண்ணி நிற்கிது பாருங்கள். இதுதான் இதுக்கு அழுகுறதுக்கு காரணமே. வந்து பக்கத்தில் பக்கத்தில் ஓட்டை போட்டால் சூப்பராகிடும். அதே வரி கத்திரிக்காய் தான் இதுவும் பாருங்கள், பூ வச்சிருக்கு. இது இன்னொரு உஜாலா கத்திரிக்காய். இந்த மாதிரி இலைகளெல்லாம் நம்ம வந்து நீக்கிடணும். ஸோ இதெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இந்த மழையில். இப்போதைக்கு என்கிட்ட நிறையா மிளகா கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரி தான் இருக்குது. ரோஜா மல்லி, காவல்லிக்கிழங்கு.
எவ்வளோ பெருசாக ஏறுது பாருங்கள். இந்த தக்கர் பாபா ஸ்கூலில் போயிட்டு கிழங்கு விற்கிறாங்க கிழங்கு விற்கிறாங்கன்னு ஏகப்பட்டதை வாங்கி அதில் ஒரு சொரக்காவும் படர்ந்து போயிட்டுருக்கு. காவள்ளி கிழங்கும் வரல, ஏர் பொட்டேட்டோவும் வரல, அது பாட்டுக்கு நின்றுட்டுருக்கு. சரி, இருந்தாலும் பரவாயில்லைங்க, நல்லதே நடப்போம், நிறையா கிழங்கு கிடைக்குதுன்னு நினைப்போம். இந்த கருமஞ்சள் ஏன் வளர்க்குறீங்க? இதை சாப்பிட்லாமா? இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்கா? இது எப்படிங்க, இது என்ன பர்பஸ் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதை பற்றி நான் ஒரு தனி வீடியோவே மேக் பண்ணுறேங்க, அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். இது எவ்வளோ சூப்பராக வளருதோ அங்கே அதிக செல்வம் பெருகும். இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கொடுமையை ரோஜா செடி, பட்டன் ரோஜா செடி தண்ணி எப்படி நிற்கிது பாருங்கள். 2 நாள் நின்றுச்சுன்னா இந்த செடி காலி. ஸோ இது வந்து விதைக்கு விட்டுருக்கோம். அவரைக்காய் செடி விதைக்கு விட்டுருக்கோம். இங்கே கூட ஒன்று இருந்தது, இல்லை ஃப்ரெஷ்ஷாக தலையுமான்னு பார்க்குறோம். பக்கத்தில் ஒரு துளசி பாருங்கள். என் பையன் வந்து இது துளசி கிடையாது, இது துளசி கிடையாது, அது எப்படி துளசி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இப்படி வரும், இந்த விதை வருமே எங்கே அது அப்படின்னு கேட்டான். ஆக்சுவலி இதில் 2 இல்லை, நிறையா துளசி வளருது. துளசி தாங்க இது இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது மிளகா. இந்த மாதிரி மிளகா இலை சுருட்டெல்லாம் ஆகுது பார்த்தீங்களா, இப்படியே கிள்ளிடலாம். இப்படி கிள்ளிட்டு கம்போஸ்ட்லேயோ எங்கேயோ தூரமாக போட்டால் அது வந்து தலையும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது பாருங்க, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரைகள் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இது அடங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் வந்து காரம் இது பீர்க்கங்காய் கொடி போகுது. இவ்வளோங்க, இவ்வளோ இது வளர்ந்துருக்கு. கண்ணு பார்வைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் அந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி. ஸோ எங்கள் சித்தி வந்து என்னை கேட்பாங்க, நீ 4 நாள் போகிற 5 நாள் போகிற ஊருக்கு உன் செடியெலாம் எதுவுமே ஆகாதா வாடாதானே? ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் அப்படியே இருக்கிறதுனால அது வாடாதுங்க. இப்போ இது ஒரு கத்திரிக்காய் செடி பாருங்களேன், எவ்வளோ பூவு பிஞ்சுகள் எல்லாம் வந்து வச்சிருக்கு. இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து மறைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த தொட்டி வந்து இப்படி கீழே பார்த்தா தான் தெரியும், இந்த தொட்டியில தான் இது வந்து இருக்குது. ஸோ இது வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையால் மண்ணெல்லாம் அப்படியே மூடி இருக்கு. இந்த பொன்னாங்கண்ணி கீரையையும் இப்படி கீழே பார்த்தா தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று இந்த கீரை பக்கத்தில் சக்கரவள்ளி கிழங்கு மண்ணு மேலே போகுது. இது பாருங்க, இது இந்த பீர்க்கங்காய் ஒரு பெரிய க்ரோ பேக்குங்க. இது 18 into 18 inch size grow bag. ஆனால் இந்த இலைகளெல்லாம் எடுத்தால் தான் அது வந்து தெரியும். ஸோ மழை தண்ணியாக இருந்தாலும் நான் ஊற்றுற தண்ணியாக இருந்தாலும் அதில் மண்ணை வந்து சீக்கிரம் காய விடாது. அதனால தான் எனக்கு அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த மாதிரி அடிக்கடி வாட்ச் பண்ணி இந்த இலைகளை நீக்கிட்டிங்கன்னா உங்கள் தோட்டம் வந்து செழுமையாக சூப்பராக இருக்கும். இது பெங்களூர் சிகப்பு ரோஜா. இதில் இருக்க இலையையும் நம்ம பார்த்து பக்குவமாக நீக்கிடணும். அவசர அவசரமாக நான் ஊர்லேருந்து ஓடி வந்தேன் போன வெள்ளிக்கிழமை கார்டனிங் ஒர்க் பண்ண தான். எல்லாம் ஜரூராக போய் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, தீபாவளி அன்னைக்கு கூட நான் செடிகள் நடவு பண்ணி ப்ளாக் ஷேர் பண்ணியிருந்தேன் உங்க கூட. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. மழையில் ஒர்க்கு நின்று போச்சு. கோவக்காயும் மேலே ஏறுது. இந்த கோவக்காய் செடி யாருக்காவது சேல்ஸ்க்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் எடுத்து கொடுத்துட்றேன். ஏன்னா நான் வந்து வச்சுக்க போகிறதில்ல. ஸோ இதுக்குள்ளே இருக்க செடிகளோட அப்டேட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் செடிகள் மட்டும் இருக்குது. அதை பார்த்தா இந்த கார்டனோட முழு செடிகளையும் நீங்கள் சுற்றி பார்த்துருவீங்க. புதினா தொட்டியில் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க. சாய்ச்சி சாய்ச்சி விடணுங்க. எவ்வளோ தடவை வந்து எத்தனை தடவை சாய்க்கிறது. புதுசாக பெயிண்ட் அடிச்ச இந்த செவரெல்லாம் எவ்வளோ கொடுமையாயிடுச்சு பாருங்க. வேற யாராவது நம்மளுக்குன்னு கேள்வி கேட்க ஆட்கள் இருந்தால் இந்நேரம் நம்ம தலை உருண்டு போயிருக்கும். நம்மளே ராஜா, நம்மளே மந்திரி, நம்மளே ராணிங்கிறதுனால எல்லாமே நம்ம கையில் தான். ஸோ பாருங்கள், சேப்பங்கிழங்கு இதில் கூட தண்ணி நிற்கிது, அதனால தான் அழுகுது. எல்லாத்தையும் கீழே ஊற்றிட்டு போகணும் போகும்போது. இது எல்லாமே சேப்பங்கிழங்கு தான். குழ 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 குழன்னு இருக்குது. சேப்பங்கிழங்குக்கு பதிலாக உருளைக்கிழங்கு வளர்க்க மாட்டீங்களான்னு என் பசங்க கேட்குறாங்க. உருளைக்கிழங்கு வளர்க்குற மாதிரி இருந்தால் நான் ஏங்க சேப்பங்கிழங்கு வளர்க்கணும்? இது பாருங்கள், வெள்ளை வாடாமல்லி தன்னால் விதை விழுந்து அழகாக வந்துட்டுருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஒரு புதினா முள்ளங்கி. இந்த முள்ளங்கி பற்றி தான் எனக்கு ஒரு விஷயமும் இந்த தடவை புரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா பெருசு பெருசாக பெருசு பெருசாக இலை இலையாக வருது, ஆனால் கிழங்கே வைக்க மாட்டேங்குதுங்க. காரணம் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இது வந்து துளசி. இது டிசம்பர் பூ, பூத்தாதான் தெரியும். பாருங்கள், காமிக்கும் போதே ஒன்று உடச்சாச்சு. இது ஒன்றும் இல்லை, இதுலேயே அப்படி குத்தி வச்சா இது வந்து வேர் வந்துடும். ஸோ இது ஒரு டிசம்பர் மெஜந்தா கலரில் இருக்கக்கூடியது. எல்லாமே சூப்பராக வருது. பூ மட்டும் வரலையே அப்படின்னு எனக்கும் அதுக்கு உண்டான காரணம் தெரியும். ஏன்னா டிசம்பரில் தான் அது பூக்கும். இது இன்னொரு மிளகாய் செடி. எவ்வளோ கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். டிசம்பரில் ஒரு கலர் கூட நம்மளை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கட்டிங்ஸ் கட்டிங்ஸ் கட்டிங்ஸாக நான் போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், வெண்டைக்காய் வளருது. நாற்றுகள் மாற்றி வைக்கணும். மிளகாலாம் வந்து அதிக தண்ணி தட்டில் நின்னாலே ஒரு வழி ஆகிடும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணி ஆகணும். நிறைய காராமணிகள் என் தோட்டத்தில் இருக்குது. இது ஒரு ஆர்டினரி மல்லிகை பூச்செடி. மல்லிகை பூச்செடியில் என்னென்னலாம் நான் வளர்க்குறேன், எத்தனை ரகம் இருக்குன்னு கூடிய விரைவில் நான் ஒரு அப்டேட் கொடுக்குறேங்க. இது காராமணிங்க. அதுலேயே ஒரு வெண்டைக்காய் இருந்தது பார்த்தீங்களா? இதெல்லாம் தனி தொட்டியில் எடுத்து வச்சா திருப்பியும் நல்லா வரும். ஸோ முட்டைக்கோசு நாற்று, காலிஃப்ளவர் நாற்றுலாம் மஞ்சள் அடிச்சு போய் கிடக்கு. கொய்யா மரம் பூ பூத்துருக்கு.
தாய்வான் கொய்யா காய் வருமானு தெரியல. ஸோ இதையும் வந்து நம்ம இதில் கட்டி வச்சுருந்தோம் இப்படி, பட் ஆனால் சாஞ்சு போச்சு. இது யாழ்ப்பாண முருங்கை மரம். இது ஏன் இப்படி மஞ்சள் கலரில் ஆகி இந்த மாதிரி ஆச்சுன்னா, இதுவும் அந்த பனிக்கு உண்டான சீசனே சொல்லலாம். ஜரூராக ஒருத்தர் கட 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 கடன்னு ஏறி போகிறாரு பாருங்க. இந்த ஃபோன் வேற ஒன்று ஜூம் பண்ணால் எதையோ போய் எடுக்குது, எடுக்க வேண்டியதை விட்டுட்டு. ஸோ இந்த புழுவை தான் நான் சொல்கிறேன். இந்த புழு பாருங்க, தெரியுதா? ஸோ போகுது. ஏன் இது கிட்ட வந்தாலே ஒழுங்காக எடுக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. ஸோ அது வந்து இந்த முருங்கை மரத்தை ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணுதுன்னு நினைக்கிறேன். நிறையா ஆலோவேரா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு காராமணி, குண்டா ரோஜா பூ மாதிரி பூக்கக்கூடிய நந்தியாவட்டை அழகாக இருக்குது பார்த்தீங்களா? என் கார்டனில் நீங்கள் நிறைய பார்த்தா காய்கறி செடிகள் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக பூக்கள் செடியும் இருக்கும். அந்த பூக்களை அழகாக பூக்க வச்சு அதிகமான மொட்டுக்கள் வர வச்சு அதை பூஜைக்கு பயன்படுத்துறது தான் என்னோடய வேலையே. இது பாருங்கள், க்ரீம் மாதிரி இருக்குது இதோட மொட்டு. இந்த நந்தியாவட்டையோட மொட்டு க்ரீம் மாதிரி இருக்குது. ஸோ அது ஒரு ஓரமாக இருக்குது. இது சக்கரவள்ளி கிழங்கு. நானும் எப்படியாவது இந்த சக்கரவள்ளி கிழங்கை அறுவடை எடுத்துடலான்னு பார்க்குறேன். ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது. வெண்டைக்காய் தான், திரும்பவும் வெண்டைக்காய், அதுவும் வெண்டைக்காய். ஸோ இந்த கொய்யா மரத்தை பற்றி சொல்லியாச்சு. பச்சை பொன்னாங்கண்ணி, சிவப்பு மாதிரியே பச்சை பொன்னாங்கண்ணி. இது வந்து கருந்துளசி. இதில் ஒரு மிளகா செடி இருக்குது. மிளகா கிட்டத்தட்ட ஒரு 15க்கு மேலே தோட்டத்தில் பெருகி போயிருக்குன்னு நினைக்கிறேன். இது சும்மா இருக்குங்க ஒரு தொட்டியில். ஒரு டிசம்பர் இந்த தொட்டியை உங்களால் பார்க்க முடியல பாருங்கள், இந்த செடியை தான் பார்க்க முடியுது. ஸோ அந்தளவுக்கு இது வந்து தொட்டியை மறைச்சி ஒரு மாதிரி ஒரு ஆறுதலான ஒரு இடத்துல வளருது. பிரண்டை சாப்பிட்டே ஆக வேண்டிய பிரண்டை, சேப்பங்கிழங்கு முளைக்க போட்டிருக்கிறோம். மிளகா, இது இந்த ரோ முழுக்க மிளகா நாற்றுகள். இந்த மிளகா நாற்றுகள் எல்லாம் தண்ணி நிற்கிறது தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஃபஸ்ட்லாம் அடிக்கடி டெய்லி வந்து வந்து கீழே கீழே ஊற்றிட்டு போயிடுவேன், சாச்சி சாச்சி தொட்டியை. இது பாருங்கள், வேறே தெரிகிற அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. இந்த மாதிரிலாம் இருந்தால் வேலைக்கு ஆகாதுங்க, நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்புறமா கஷ்டப்பட்டு வளர்த்த மிளகா நாற்றுகள்லாம் போயிடும். பிங்க் கலரில் பூக்கக்கூடிய ஒரு அரளிப்பூச்செடி. பூக்கள் எனக்கு கம்மியாகுதுன்னா உடனே இதுக்கு உரத்தை போட்டுருவேன். 2-3 நாள்லேயே அதிகமாக பூக்க தொடங்கும். ஸோ இந்த கொய்யா மரம் இவ்வளோ வந்து பூ பூத்தாலும் 2 காய் வருது பார்த்தீங்களா? அந்த 2 காய் வரும்போது மற்றது எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி விட்டுறணும். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு நல்ல அறுவடை கிடைக்கும். ஸோ நம்ம மாடி தோட்டத்தை நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டீங்க. இந்த செடிகள் நான் பார்ட் 1ல் காமிச்சதை என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அவசியம் நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள்.
பார்ட் 2ல் இருக்கிறது இந்த பதிவு தாங்க. இதோட நம்ம கார்டன் அப்டேட் முடியுது. மறுபடியும் சிறப்பாக செழிப்பான ஒரு தோட்டம், நிறையா செடிகள் வளர்ந்தா அவசியம் அதோட அப்டேட்டை வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ மாடித்தோட்டம் பற்றி நிறைய தெரிஞ்சுக்க, மாடித்தோட்டத்தில் என்னென்னலாம் வேலை செய்யலாம்னு நிறையா பார்க்க என்னோடய சேனலை subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.